பெஞ்சல் புயல் காரணமாக Tiruvannamalai யில் கனமழை பெய்தது. இதனால் Tiruvannamalai மலையின் கிழக்கு பக்கத்தில் வஉசி நகர் 11வது தெருவின் அருகே நிலச்சரிவு ஏற்பட்டது. பாறைகள் உருண்டு அங்கிருந்த ராஜ்குமார் என்பவரது வீட்டில் விழுந்ததில் வீடு மண்ணுக்குள் புதைந்தது. இதில் ராஜ்குமார் உள்பட 7 பேர் பரிதாபமாக இறந்தனர். 5 பேரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் 2 பேரின் உடல்கள் கிடைக்கவில்லை. இந்த சூழலில் இன்று மண் சரிவு ஏற்பட்ட இடத்தில் சென்னை IIT குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். மண் பரிசோதனை நிபுணர்கள் நரசிம்மராவ் மோகன், பூமிநாதன் ஆகாஷ் உள்ளிட்டோர் ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
That will also move down.
Move down.
If it comes down, it will almost, we have to get it evacuated almost up to 1 kilometer distance.
Yeah.
மண்ணின் தரம், மண் சரிவுக்கான காரணம் குறித்து நிபுணர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். இதற்கிடையே மண்ணுக்குள் புதைந்த இருவரின் உடலை விரைவில் கண்டெடுக்குமாறு உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு சாலை மறியலை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர்.